தமிழ்கூறும் நல் உலகிற்கும் ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். இன்று நாம் காண இருக்கின்ற ஜோதிட தலைப்பு ராசி கற்கள் யார் எப்படி அணிய வேண்டும், அணியக்கூடாது. ராசி கற்கள் என்றாலே எல்லோரும் அவரவர் பிறந்த ராசிக்கு உகந்த கற்கள் என்று கருதுகிறார்கள். அதாவது அவரவர் ஜாதகத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறதோ அவர் அந்த ராசி. உதாரணமாக ஒருவர் தனுசு ராசியில் அவர் ஜாதகத்தில் சந்திரன் இருந்தால் அவர் தனுசு ராசிக்காரர் என்று கூறுவார்கள். அப்போ கனக புஷ்பராகம் அணியலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லை. இப்போ ஒருத்தர் துலா லக்னமாக இருக்கார், தனுசு ராசியாக இருக்கிறாரு, அணியலாமா? அதேமாதிரி ஒருத்தர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காரு, தனுசு ராசியில் பிறந்திருக்காரு, கனக புஷ்பராகம் அணியலாமா? இதெல்லாம் யோசிக்கணும். அதே மாதிரி நவரத்ன கற்கள் ஒருங்கிணைந்து, அதாவது 9 கிரகத்திற்கும் உண்டான கற்களை ஒரே மோதிரமாக நவகிரக கல் மோதிரம் என்று அணிகிறார்கள். அப்படி அணியலாமா கூடாதா என்று நிறைய அன்பர்கள் கேட்கிறீர்கள். உண்மையில் அப்படி அணியக்கூடாது. ஏன்? ஜோதிடம் படிக்காதவங்க கூட சொல்கிறாங்க கிரகணம் கிரகணம். என்ன அது? சூரியனோட ராகுவோ கேதுவோ அல்லது சந்திரனுடன் ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தால் சூரிய கிரகண தோஷம், சந்திர கிரகண தோஷம்னு உண்டு. அப்புறம் நவகிரகத்தில் அந்த ஒரே மோதிரத்திலேயே சூரியனுக்கு உண்டான மாணிக்க கல்லோட ராகுவுக்கு உண்டான கோமேதகத்தை சேர்த்து பக்கத்திலேயே வச்சு போடலாமா? கேதுவுக்கு உண்டான வைடூரியத்தை வச்சு போடலாமா? போடக்கூடாது. அதே மாதிரி சந்திரனுக்கு உண்டான முத்துவோடு சேர்த்து கேதுவுக்கு உண்டான வைடூரியமோ ராகுவுக்கு உண்டான கோமேதகமோ வைக்கலாமா? கூடாது. அதே மாதிரி செவ்வாய்க்கு உண்டான பவளத்தோட ராகுவுக்கு உண்டான கோமேதகம் சேர்க்கலாமா? அல்லது கேதுவுக்கு உண்டான வைடூரியத்தை சேர்க்கலாமா? சேர்க்கக்கூடாது. செவ்வாய் சனி கடும் பகை கிரகம், இதை ஒன்றா சேர்த்து போடலாமா? போடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய இருக்குது. 9 கிரகத்துக்கும் பகை நட்பு இந்த விதிகள் இருக்கிறது எல்லோருக்கும் தெரியும். நவகிரகங்கள் அணியக்கூடாது. அவரவர் லக்ன ரீதியில் ஜாதக ரீதியாக தகுந்த ஜோதிட வழிகாட்டுதலுடன் ரத்தின கற்கள் அணிய வேண்டியது மிக மிக அவசியம். இப்போ இப்படி கற்கள் அணியலாம், அணியக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் விரல்களும் மிக மிக முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு ராகு கேதுவுக்கு உண்டான கோமேதகம், வைடூரியம் இதை ஒருங்கிணைஞ்சு இந்த மாதிரி பாம்பு விரல்னு பேர் இது இல்லையா, நடுவிரல். இந்த விரலில் தான் ராகு கேதுவுக்கு உண்டானதை அணியணும். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வைடூரியம், இந்த பக்கம் கோமேதகம் இருக்கும். இப்படித்தான் அணியணும், சரிங்களா? அடுத்தது சந்திரனுக்கு உண்டான கல், இது முத்து. இங்கே பாருங்கள், இந்த விரலில் தனிப்பட்ட முறையில் போடும்போது இந்த முத்து மோதிரத்தை இந்த ஆள்காட்டி விரலில் வச்சு போடலாம். ஒரு சிலர் இந்த ஒரே ஒரு மோதிரம் நான் போடுறேன் அப்படிங்கிறவங்க மோதிர விரல்லையும் போடலாம், இந்த விரலில் போடலாம். சரி, இப்போ லக்ன ரீதியாக அதிகபட்சம் எத்தனை கற்கள் இணைத்து போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கற்கள் இணைத்து போடலாம். புதன், சுக்கிரன், சனிக்கு உண்டானது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது சனிக்கு உண்டான இந்திர நீலம், புதனுக்கு உண்டான மரகத பச்சை, நடுவில் வெள்ளையாக தெரிகிறது வந்து ஒயிட் ஜர்க்கான். வைரம் ஒரு கேரட் வந்து 60,000க்கு மேலே வரும். எல்லோருக்கும் வைரம் யோகத்தை தருவதில்லை, அதில் சில குற்றம் குறைகள் உண்டு. அது நுட்பமான விஷயம், பொருளாதார விஷயமும் கூட. அப்போது இந்த மாதிரி இந்த 3 காம்பினேஷன் இப்படி அதிகபட்சம் போடலாம். குறைந்தபட்சம் 2 இந்த ராகு கேதுவுக்கு உண்டானது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில ஜாதகருக்கு மட்டும் குருச்சந்திர யோகம் இருந்தால் அவர்கள் குருவுக்கு உண்டான கனக புஷ்பராகத்தையும் சந்திரனுக்கு உண்டான முத்தையும் ஒருங்கிணைத்து போடலாம். அந்த மாதிரி ஒரு சில வழிகாட்டுதல் இருக்குது. அதே மாதிரி இப்போ செவ்வாய்க்கு உண்டானது வந்து பவளம், குருவுக்கு உண்டானது கனக புஷ்பராகம். இந்த மாதிரி அவரவர் ஜாதகத்திற்கு தகுந்தவாறு தகுந்த ஜோதிட வழிகாட்டுதல் படி மோதிரம் அணிய வேண்டியது அவசியம். அடுத்தது, மோதிரம் எந்த உலோகத்தில் செய்யலாம் அப்படின்னு ஒரு முக்கியமான கேள்வி உண்டு. எல்லாரும் வெள்ளி மோதிரம் போடுறாங்க, எல்லாருமே எல்லா ரத்தனத்தையும் வெள்ளியில் போடலாமான்னா நிச்சயமாக சத்தியமாக போடக்கூடாது. குறிப்பாக பவளத்தை வந்து வெள்ளியில் செஞ்சு போடக்கூடாது. கனக புஷ்பராகத்தை வெள்ளியில் செஞ்சு போடக்கூடாது. மாணிக்கக்கல் அதை வெள்ளியில் செஞ்சு போடக்கூடாது. சரி, அப்போ வெள்ளியில் செஞ்சு போடக்கூடியது எது எது? சனிக்கு உண்டான நீலம், சுக்கிரனுக்கு உண்டான வைரம், புதனுக்கு உண்டான பச்சை, இதை வந்து வெள்ளியில் செஞ்சு போடலாம். அடுத்தது தங்கத்தில் தான் செஞ்சு போடணும் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமானது. எதுக்குன்னா கனக புஷ்பராகம் எடுத்திங்கன்னா தங்கத்தில் தான் செஞ்சு போடணும். இதர இதையும் நீங்கள் தங்கத்தில் செஞ்சு போடலாம், ஒன்றும் தவறில்லை. எல்லாருக்கும் தங்கம் வாங்கி போட முடியுமா? முடியாது. அப்போது சிறந்த பலனை கொடுக்க வேண்டும், கற்கள் 1000 முதல் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள கற்களாக கூட இருக்கலாம். இருந்தாலும் பஞ்சலோகம் என்று கூறக்கூடிய ஐம்பொன் மோதிரத்தில் செய்து அணியலாம், சிறப்பை தரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி இந்த மாதிரி 5 உலோகங்களும் கூடி உருக்கி செய்தது. இது தனிப்பட்ட முறையில் செய்தது. எப்போவுமே மோதிரத்தை ரெடிமேடாக செஞ்சதை வாங்கி போடாதீங்க. முதல்ல கற்களை வாங்கி 3 நாட்கள் நீங்கள் இடுப்பில் கட்டிக்கொள்ள வேண்டும். அதற்கென்று சில வழிமுறைகள் உண்டு. அதற்கு பிறகு உங்கள் மோதிர அளவெடுத்து மோதிரமாக குறிப்பிட்ட உலோகத்தில் செய்ய வேண்டும். ஐம்பொன், தங்கம், வெள்ளி இப்படி ஏதாவது ஒன்று. எந்த உலோகம் உங்களுக்கு ஒத்து வரும் என்பதை ஜோதிடர் சரியான முறையில் வழிகாட்டுவார். அதன்படி அணிய வேண்டியது அவசியம். மேலும் ஆயுள் முழுவதும் மோதிரம் அணிவது என்று ஒரு விஷயம் உண்டு, நுட்பம் உண்டு. அதே போல குறிப்பிட்ட திசாபுத்திக்கு மட்டும் மோதிரம் அணிய வேண்டும் என்ற நுட்பமும் உண்டு. ஒருவருக்கு சூரிய திசை நடைபெறுகிறது என்று வைத்துக்கொண்டால் 6 வருடம் நடைபெறும். அந்த 6 வருடத்திற்கு மட்டும் சூரியனுக்கு உண்டான ரூபி என்று கூறப்படக்கூடிய மாணிக்கக்கல் மோதிரம் அணியலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட காலத்திற்கு இந்த குறிப்பிட்ட கல் மோதிரம் அணியலாம் என்று பரிந்துரை செய்ய வேண்டியது, அதை பின்பற்ற வேண்டியது ஜோதிடர் மற்றும் ஜாதகரின் தலையாய கடமை. இப்பொழுது உங்களுக்கு ஓரளவு விழிப்புணர்வு ஏற்பட்டு இருக்கும் என்று கருதுகிறேன். இருப்பினும் அவரவர் சொந்த ஜாதகத்திற்கு ஏற்றார் போல தகுந்த ஜோதிட வழிகாட்டுதல் பெற்று பின்பற்ற வேண்டியது அவரவர் கடமை ஆகும். நேயர்களே, இது போன்ற எண்ணற்ற தொடர் பதிவுகளை நாம் நமது ராகு வாழ்க அஸ்ட்ரோ டிவியில் தொடர்ந்து பார்க்கலாம். உங்கள் மேலான ஆதரவை தாருங்கள். மேலும் அடியேனின் வாட்ஸ்அப் கைபேசி எண் 96 29 15 97 17 என்ற எண்ணிற்கு உங்கள் விவரங்களை அனுப்பி முன்பதிவு செய்து ஜோதிட வழிகாட்டுதல்களை பெறலாம். மீண்டும் நல்லதொரு பதிவில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க ரமேஷ்குமார். 96 29 15 97 17. பேராற்றல் பெருகட்டும், பெருங்கருணை மலரட்டும், நல்லவை நிறைவேறட்டும். வாழ்க வளமுடன்.